ஏன் பெரியார் என்று சொன்னாலே தமிழகத்தில் இருக்கிற எதிர்கட்சிகளுக்கெல்லாம் வேப்பங்காயாய் கசக்கிறது. பெரியார் என்ற வார்த்தை என்று சொன்னால் அவர்களெல்லாம் துள்ளி குதிக்கிறார்களே. இது எல்லாமே பேசி பார்த்தார்களே கடந்த காலத்துல. ஆட்சி பொறுப்பேற்ற இந்த ஐந்து ஆண்டுகளிலே மூன்றரை ஆண்டுகள் முடித்திருக்கிறோம். இதில் மூன்றரை ஆண்டுகளில் பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் நம்முடைய அண்ணன் சீமா அவர்கள் இன்றைக்கு கட்சி ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்கார். அதே மாதிரி பல்வேறு கட்சிகள், நீ அஇஅதிமுக எங்க இருக்குன்னு தெரியல, நாலு துண்டா சிதறண்டு கிடக்குது. இதற்கெல்லாம் யாரு காரணம் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய சாதனைகள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏளனம் செய்தவர்கள் யாருமே இன்றைக்கு அத்தனை பேரும் மண்ணுக்குத்தான் போயிருக்கிறார்கள் தவிர அவளுக்கு அத்தனை பேருமே கல்லறை கட்டிய இயக்கம் தான் நம்முடைய திமுக. அது எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், அதற்கு முன்னாலே இருந்தவர்கள் யாராக இருக்கட்டும், அத்தனை பேருக்கு கலைஞர் கல்லறை கட்டினார். இன்றைக்கு சின்னவருக்கு இன்றைக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருவோம்னு சொல்லி எகிரி துள்ளி துள்ளி குதிக்கிறாங்க. யார் யாரையோ பேசுறாங்க. நேற்று பெய்த மழையில இன்று முளைத்த காளானாக இருக்கிற கட்சிகள் கூட இன்றைக்கு வந்து முதல்ல ஒரு மாநாடு நடத்துறாரு. அவர் நடிகர் ஒரு மாநாடு நடத்துறார். நம்ம எல்லாம் பார்த்தோம் தொலைக்காட்சியில. நாங்களாம் தொலைக்காட்சியில என்ன பேச போறாருன்னு நாங்களாம் அப்படி கத்து அதுக்காகவே உட்காந்து நான் பார்த்தேன், முழுசும் பார்த்தேன். சரி, என்னதான் அவர் வந்து பேசுறாருன்னா எடுத்த உடனே பேசும்போது திமுக தான் முதல் எதிரி. என்னடா பண்ணுச்சு திமுக உனக்கு? திமுக அந்த நடிகருக்கு நம்ம என்ன பண்ணோம்? தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அன்பிற்கினிய உதயநிதி அவருடைய பிறந்தநாள் விழா. இந்த பிறந்தநாள் விழாவை நம்முடைய மாவட்டத்தில் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் நூத்தி எண்பத்தி ரெண்டு இடங்களில் இது போன்ற தெருமுனை பிரச்சாரம் கூட்டமாக இளைஞர்களின் புகழை பாட வேண்டும், நம்முடைய இளைஞரணி செயலாளருடைய இன்றைக்கு பணிகளை எல்லாம் மக்களிடத்தில் விளக்கி கூற வேண்டும், அவரை வாழ்த்த வேண்டும் என்பதற்காக சமீபத்திலே நடைபெற்ற இளைஞரணி பாசறை கூட்டங்களில் அதிலே பேச்சாளர்கள் எல்லாம் கலந்து கொண்டு போட்டி நடத்தப்பட்டு அதில் நூத்தி எண்பத்தி ரெண்டு பேச்சாளர்கள் இன்றைக்கு இனம் கண்டார்கள். இனம் காணப்பட்ட பேச்சாளர்களில் ஒருவர் தான் இங்கே இருக்கிற மேடையில் விட்டிருக்கிற அன்பிற்கினிய சகோதரி ஆனந்த சைனி என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். நம்முடைய மாவட்ட கழக செயலாளரத்தில் கூட்டம் போட்டு பேசுகிற போது உதயநிதியுடைய பிறந்தநாளை எப்படி கொண்டாடலாம்னு பார்க்கிற போது உடனடியாக அவர் சொன்னார், நம்ம நூத்தி எண்பத்தி ரெண்டு கூட்டம் போட்டுடலாம். நம்முடைய இளைஞரணி செயலாளர் நூத்தி எண்பத்தி ரெண்டு பேச்சாளர்களை இன்றைக்கு கண்டுபிடிச்சிருக்காரு. அதனால் அவர்களை வச்சே நமக்கு நம்முடைய மாவட்டம் முழுவதும் ஒரு மாதம் முழுவதும் நூத்தி எண்பத்தி ரெண்டு கூட்டங்களை போடலாம். அப்பொழுது போடுகிற போது முன்னணி பேச்சாளர்கள் இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் என்ன செய்யறது, அவர்களுக்கும் வாய்ப்பு வழங்க வேண்டுமே என்று பார்த்து ஒரு கூட்டத்துக்கு இரண்டு பேச்சாளர்கள் என்று சொல்லி நூத்தி எண்பத்தி ரெண்டு பேச்சாளர்கள் நம்முடைய தொகுதியிலே மட்டும் ஏறக்குறைய நாற்பது கூட்டங்கள் இது போன்ற கூட்டங்கள் தொடர்ந்து நடந்து வருகிறது நண்பர்களே. அது மட்டுமல்ல, பல்வேறு இடங்களில் நம்முடைய மதுரவாயல் தெற்கு பகுதி முழுவதும் இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர்ல தொடங்கி வர இருபத்தி ஏழு வரைக்கும் ஒவ்வொரு வட்டத்திலும் ஒரு ஒரு வட்டக்கழக செயலாளர் ஒரு ஐந்து அல்லது ஆறு நிகழ்ச்சிகள், உணவு வழங்குகிற நிகழ்ச்சிகள், உடை வழங்குகிற நிகழ்ச்சிகள், நலத்திட்ட உதவிகள், அதே போன்று பள்ளி பாட புத்தகங்கள் வழங்குகிற நிகழ்ச்சிகள், இன்றைக்கு கண்ணொலி வழங்குகிற அது போன்ற திட்டங்கள், மருத்துவ முகாம்கள், இரத்த தான முகாம்கள், இப்படி எண்ணற்ற முகாம் நம்முடைய மதுரவாயல் தெற்கு பகுதியில் மட்டும் ஏறக்குறைய அறுபது நிகழ்ச்சிகளுக்கு மேலாக ஒரு மாதத்திற்கு முழுவதும் ஏற்பாடு செய்யப்பட்டு நம்முடைய இளம் தலைவர், வருங்கால தமிழகம் இயக்கத்தின் வருங்கால வழிநடத்திருக்கிற நம்முடைய இளம் தலைவர், வருங்கால இந்த நாட்டுடைய நம்முடைய சின்னவர், வருங்காலத்துடைய மன்னவர் அன்பு சகோதரர் உதயநிதி அவர்களுக்கு இன்றைக்கு பிறந்தநாள் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய சாதனைகளை நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கள் சிறப்பான முறையில் இங்கே ஒரு கிளாஸை எடுத்து நடத்தி போயிட்டார். எல்லாருடையும் தாய்மார்களிடம் கேள்வி கேட்டார், இந்த திட்டத்தை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு, வாங்க சொல்லிட்டீங்கன்னா இருந்தா வச்சுக்க ஒரு பரிசு. இதெல்லாம் எதற்காக என்று சொன்னால், இன்றைக்கு இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருக்கிறது, அந்த மாநிலத்திலே தமிழகம் தமிழகம் இன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சிகளுக்கு பிறகு நம்முடைய திராவிட கட்சியுடைய ஆட்சிகள் தொடங்கிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு Chennai ராபின்சன் பூங்காவிலே பேரறிஞர் அண்ணா அவர்களால் இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. தோற்றுவிக்கப்பட்ட நாளிலிருந்து இந்த நாள் வரையில ஏறக்குறைய எழுபத்தைந்து ஆண்டுகள் இன்றைக்கு நிறைவு செய்யப்பட்டு எழுபத்தி ஓராவது ஆண்டிலே நம்முடைய இயக்கம் இன்றைக்கு பவள விழாவை இன்றைக்கு கண்டிருக்கிறது. இந்த பவள ஆண்டு முடிகிற போது பார்க்கிற பார்த்தோமானால், திரும்பி பார்த்தோமானால் இந்த இயக்கத்துடைய வரலாறுகளை, சாதனைகளை, சோதனைகளை, நம்முடைய தலைவர்கள் செய்த அந்த படைப்புகளை எல்லாம் பார்க்கிற போது பிரமிப்பாக இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற மாநில கட்சிகளில் எழுபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்த ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர எந்த கட்சியும் நாம் இன்றைக்கு சொல்லிவிட முடியாது. அப்படிப்பட்ட மாபெரும் சாதனை படைத்த இயக்கம் நம்முடைய இயக்கம். அண்ணா அவருக்கு பின்னால் பிறந்த நம்முடைய அன்பு தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஐந்து முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார்கள். நம்முடைய மாவட்ட செயலாளர் பேசும்போது நம்முடைய இன்றைக்கு முதலமைச்சர் செய்த சாதனைகளை சொன்னார். நம்முடைய அன்பு சகோதரி பேசுகிற போது கலைஞருடைய சாதனைகளை பட்டியலிட்டார்கள். அந்த காலத்தில் கலைஞர் என்னென்ன செஞ்சார், நாமெல்லாம் எப்படி இன்றைக்கு முன்னுக்கு வந்திருக்கிறோம், திராவிட கட்சி என்று சொன்னால் என்ன, திராவிட கட்சி என்று சொன்னாலே எல்லோருக்கும் வேப்பங்காயாக கசக்கிறதே, இன்னும் திராவிட மாடல் அரசு என்று நாம் சொல்லுகிறோமே, அது அப்படி என்றால் என்ன என்று இன்னும் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று பலதரப்பட்ட கருத்துக்களை நம்முடைய மனதில் இன்றைக்கு விதைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நான் சொல்றதுக்கு காரணம் ஒரு சிறப்பு மிகுந்த ஆட்சி, இது மக்களுக்கான ஆட்சி. திராவிட மாடல் என்றால் என்ன என்று கேட்கிற போது எல்லோருக்கும் எல்லாம் என்று சொன்னார் தலைவர். நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு ஒரு பவர் சென்டர் திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மை பெற்று ஆட்சியில் இருக்கிறது. ஆட்சியில் இருக்கிற போது மக்களுக்கு நாங்கள் என்ன செய்தோம், என்ன செய்ய போகிறோம், இதுதான் இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிற கேள்விகள். திமுக கழகத்தை பொறுத்தவரையிலே அதுக்கு அண்ணாவுடைய காட்சியா ஆட்சி காலமாக இருந்தாலும், நம்முடைய அன்பு தலைவர் முத்தமிழருடைய காட்சி ஆட்சி காலமாக இருந்தாலும், இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதியுடைய ஆட்சி காலமாக இருந்தாலும், இந்த மூன்று தலைவை பார்க்கிற போது, மூன்று முதலமைச்சர்களை பார்க்கிற போது என்றைக்குமே தமிழகத்தினுடைய வளர்ச்சியிலே தான் நம்முடைய இயக்கம் இன்றைக்கு இன்றைக்கு விதைத்திருக்கிறதே தவிர, வெற்றி கண்டிருக்கிறதே தவிர நாம் யாரையும் சொல்லிவிட முடியாது. அப்படிப்பட்ட சாதனைகளை நாம் படைத்துக் கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. குறிப்பாக பெண்களுக்கான சாதனைகள் தான் இங்கு அதிகம். பெண்களுக்கான சாதனைகள் நம்முடைய ஆட்சியில தான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. பெரியார் கண்ட கனவுகள், பெரியார் யாருக்காக கண்ட கனவு கண்டார், யாருக்காக போராடினார்? நாளை திருவனந்தபுரம் நம்முடைய தலைவர் செல்ல இருக்கிறார்கள். திருவனந்தபுரத்திலே வைக்கம் போராட்டம் நடத்திய நம்முடைய தரிய பெரியார் அவர்கள் வைக்கம் போராட்டம் நடத்தி நூறாண்டுகள் இன்றைக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட இருக்கிறது. அந்த நாட்டுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவருடைய தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் கலந்து கொள்கிறார்கள். எதற்காக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு? பெரியாரை ஏன் நாம் எல்லாம் தூக்கி கொண்டாடி கொண்டிருக்கிறோம்? ஏன் பெரியார் என்று சொன்னாலே தமிழகத்தில் இருக்கிற எதிர்கட்சிகளுக்கெல்லாம் வேப்பங்காயாய் கசக்கிறது? பெரியார் என்ற வார்த்தை என்று சொன்னால் அவர்களெல்லாம் துள்ளி குதிக்கிறார்களே. இது எல்லாமே பேசி பார்த்தார்களே கடந்த காலத்துல. ஆட்சி பொறுப்பேற்ற இந்த ஐந்து ஆண்டுகளிலே மூன்றரை ஆண்டுகள் முடித்திருக்கிறோம். இந்த மூன்றரை ஆண்டுகளில் பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் நம்முடைய அண்ணன் சீமா அவர்கள் இன்றைக்கு கட்சி ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்காரு. அதே மாதிரி பல்வேறு கட்சிகள், நீ அஇஅதிமுக எங்க இருக்குன்னு தெரியல, நாலு துண்டா சிதறண்டு கிடக்குது. இதற்கெல்லாம் யார் காரணம் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய சாதனைகள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் என்ன காரணம்? இவருடைய வீழ்ச்சிக்கெல்லாம் என்ன காரணம்? அவளை வீழ்த்துவதற்காக நாம் ஏதாவது திட்டமிட்டு போராட்டம் நடத்தினோமா? திட்டமிட்டு அவர்களை அழிக்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர்கள் எதையாவது செய்தாரா? இல்லவே இல்லை. சிரித்துக் கொண்டே இன்றைக்கு அத்தனை பணிகளையும் நாட்டு மக்களுக்காக படைத்து வருகிறார் நம்முடைய முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். முதலமைச்சருடைய தொண்டு என்று சொன்னால் அனைத்து நாட்டு மக்களும் திரும்பி பார்க்கிற தொண்டு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு. இரவு பகல் பாராமல் உழைக்கிற தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு சமீபத்தில் பெய்த மழையாக இருந்தாலும், ஆட்சி பொறுப்பேற்று ரெண்டாயிரத்தி ஒன்னில பெய்த பெரிய மழையாக இருந்தாலும், எந்த மழை காலத்திலும் பேரிடர் வருகிற போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் களத்தில் நின்று போராடுகிற இயக்கம், களத்தில் நின்று மக்கள் பணி செய்கிற இயக்கம், இப்படி தொடர்ந்து பணியாற்றுகிற முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். இன்றைக்கு சின்னவருக்கு இன்னைக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருவோம்னு சொல்லி எகிரி துள்ளி துள்ளி குதிக்கிறாங்க. யார் யாரையோ பேசுறாங்க. நேற்று பெய்த மழையில இன்று முளைத்த காளானாக இருக்கிற கட்சிகள் கூட இன்றைக்கு வந்து முதல்ல ஒரு மாநாடு நடத்துறாரு அவர், நடிகர் ஒரு மாநாடு நடத்துறார். நம்ம எல்லாம் பார்த்தோம் தொலைக்காட்சியில. நாங்களாம் தொலைக்காட்சியில என்ன பேச போறாருன்னு நாங்களாம் அப்படி கத்து அதுக்காகவே உட்கார்ந்து நான் பார்த்தேன், முழுசும் பார்த்தேன். சரி, என்னதான் அவர் வந்து பேசுறாருன்னா எடுத்த உடனே பேசும்போது திமுக தான் முதல் எதிரி. என்னடா பண்ணுச்சு திமுக உனக்கு? திமுக நடிகருக்கு நம்ம என்ன பண்ணோம்? நம்ம எதையாவது அவருக்கு ஏதாவது அவரை பத்தி பேசியிருப்போமா? எதையாவது நம்ம என்னாவது அவருக்காக இன்னல் கொடுத்திருப்போமா? திமுக கழகம் ஆட்சியில் இருக்கிறது, ஆட்சியில் இருந்து கொண்டு மக்களுக்கான பணிகளை திறம்பட செய்து வருகிறது. திமுக ஏன் எதிரியாவது உனக்கு? திமுக என்ன குற்றம் கூட சொன்ன? திமுகவை பொறுத்தவரை ஒன்றை சொல்லுகிறேன் நண்பர்களே, புரிந்து கொள்ள வேண்டும். கட்சி ஆரம்பித்த நாளிலிருந்து நாள் வரையில யாரை எதிர்த்து இந்த இயக்கம் கண்டது? திமுகவை எப்படி ஆரம்பித்தார்கள்? யாருக்காக ஆரம்பித்தார்கள்? அடித்தட்டு மக்களுக்காக, நடுத்தர மக்களுக்காக, பின்தங்கிய மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம்.
அறிஞர் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதற்காகத்தான் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தார்கள். பெரியாரோடு சின்ன கசப்பு இருந்த போதும் இன்றைக்கு கசப்பையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு இயக்கம் கண்டார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். தலைவர் பொறுப்பையே வைக்காமல் என்றைக்கும் எங்களுக்கு பெரியார் தான் தலைவர் என்று சொல்லி இந்த இயக்கத்தை கண்டார் பேரறிஞர் அண்ணா. இன்றைக்கு இதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய மக்களுக்காக. மதிய மதியழகன் பேசும்போது சொன்னார், நிறைய பேச விட்டோம், நிறைய பேசியிருப்பார். அவர் பேசுற போது சொன்னார், நம்ம எல்லாம் இன்னைக்கு வெள்ளை சுத்த போட்டுட்டு இருக்கோம், நம்முடைய மக்கள் எல்லாம் இன்றைக்கு பெரிய பெரிய பணியில் இருக்கிறோம், வழக்கறிஞராக இருக்கிறோம், மருத்துவராக இருக்கிறோம், இந்தியாவில் இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் இப்படி பல்வேறு நிலைகளிலே நாம் உயர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் இன்றைக்கு இதற்கெல்லாம் காரணம் இந்த திராவிட பூமியிலே திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டது காரணமாகத்தான், நம்முடைய தலைவர்கள் அதற்காக பணியாற்றியாகத்தான் என்பதை நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இன்றைக்கு நம்முடைய கட்சியை பார்த்து இவர்களெல்லாம் ஏளனம் செய்கிறார்கள், ஏகடிகம் செய்கிறார்கள், எதை எதையோ செய்து பார்க்கிறார்கள். ஆனால் அத்தனை பேரும் நம்மை ஏத்தவர்கள், ஏளனம் செய்தவர்கள் யாருமே இன்றைக்கு அத்தனை பேரும் மண்ணுக்குத்தான் போயிருக்கிறார்கள் தவிர அவளுக்கு அத்தனை பேருமே கல்லறை கட்டிய இயக்கம் தான் நம்முடைய திமுக. அது எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், அதற்கு முன்னாலே இருந்தவர்கள் யாராக இருக்கட்டும், அத்தனை பேருக்கு கலைஞர் கல்லறை கட்டினார். கலைஞர் கல்லறை கட்டுகிற போது எத்தனை இன்னலை தந்தார்கள் தலைவர். தலைவர் என்று சொன்னாலே, கலைஞர் என்று சொன்னாலே போராடும் குணம் படைத்தவர் என்கின்ற பொருள். அந்த போராட்டத்துக்கு சொந்தக்காரர் கலைஞர். தன்னுடைய இறுதி நேரத்தில் கூட போராடித்தான் அந்த இடத்தை பெற்றார் என்பது இயக்கத்தின் வரலாறு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தொகுதியை பொறுத்தவரையில் நிறைய விஷயங்கள் சொல்லிவிட்டே போகலாம். நிறைய திட்டங்கள் நம்முடைய தொகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது. நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு எண்ணற்ற பணிகள் நம்முடைய தொகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு போரூர் பகுதியில் இருக்கிற எல்லா இடங்களாக இருந்த போரூராக இருந்தாலும், காரம்பாக்கமாக இருந்தாலும், வளசரவாக்கமாக இருந்தாலும், ராமாபுரம், இப்படி தொகுதி முழுவதும் இருக்கிற எல்லா இடங்களும் பாதாள சாக்கடை திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். குடிநீர் திட்டத்தை முழுமையாக இன்றைக்கு மக்களுக்கு அளித்து அர்ப்பணித்திருக்கிறோம். இன்னும் பல பணிகளை இன்றைக்கு பள்ளிக்கூடங்களை எல்லாம் பல நிலைகளை கட்டி கொடுத்து வந்திருக்கிறோம். பள்ளி குழந்தைகளுக்கு, அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகளுக்கு அத்தனை வசதி வாய்ப்புகளை செய்து வந்து கொண்டு கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு சட்டமன்றம் கூடியிருக்கிறது. நேற்றைக்கு இன்றைக்கும் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் இன்றைக்கு என்னன்னு சொன்னா, எங்களுக்கெல்லாம் காலையில உள்ள போய் உட்கார்ந்தோடனே எங்களுக்கு இருக்கையின் முன்னாலே ஒரு சின்ன புக்கு போட்டு வச்சிருந்தாங்க. அதுல உங்கள் தொகுதியில் முதலமைச்சர்னு ஒரு தலைப்பிட்டு நம்முடைய சின்னவர் அவர்கள் அதை அவருடைய துறை சார்பில் அந்த புத்தகம் இருந்தது. புத்தகத்தை பிரிச்சு நாங்க பார்த்தோம். சமீபத்துல உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் உங்களுக்கு எல்லாம் என்னென்ன திட்டம் வேணும், என்னென்ன வேலைகள் வேணும் தொகுதியில ஒரு முக்கியமான பணிகளை கொடுங்களேன்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுல நான் சொன்னேன், அயப்பாக்கம் ஊராட்சிகள் சாலை பணிகள் வேணும்னு சொல்லி எழுதி கொடுத்திருந்தேன். அதே போன்று ராமாபுரம் நம்முடைய வளசரவாக்கம் பகுதியில நூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது வார்டு, அந்த வார்டுல ஏறக்குறைய நாலு ஏக்கர் இடம் குளம் புறம்போக்கு. அதுல வந்து ஒரு அரை ஏக்கர் தான் தண்ணி இருந்தது. மீதி கிட்டத்தட்ட மூணு ஏக்கருக்கு மேல ஒருத்தன் ஆட்டி போட்டு வச்சிருந்தான் கடந்த காலத்துல, அதிமுக ஆட்சி காலத்துல. அவன் தனக்கு சொந்தமாக வைத்துக் கொண்டு வாடகை விட்டுக்கிட்டு ரொம்ப நாளா இருந்தது. அதற்காக இந்த ஒரு மூணு வருடங்களாக போராடி மேடையில் நம்முடைய மாமன்ற உறுப்பினராக இருக்காங்க, சங்கர் கணேஷ், பாரதி எல்லாம் இருக்காங்க, செல்வி ரமேஷ், ஹேமலதா இருக்காங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. இதற்காக பெரிய போராட்டம், பெரிய அளவில் அதற்கான முயற்சிகள் செய்து அரசு அதிகாரி துறையோடு ஏறக்குறைய நான்கு ஏக்கர் இடத்தை இன்னைக்கு குளம் புறம்போக்கு இடத்தை இன்னைக்கு மீட்டிருக்கிறோம்.
மீட்டு எடுக்கப்பட்ட அந்த இடத்தில் இன்றைக்கு தூர்வாரப்படுகிறது. அந்த பணிகளை ஆரம்பிச்சாச்சு. அதற்கெல்லாம் மேலாக என்ன செய்யணும்னு சொல்லி கேட்கிற போது, உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்துல எனக்கு ஒரு அஞ்சு கோடி ரூபாயில நீங்க அது புனரமைச்சு கொடுங்க, பூங்கா அமைச்சு கொடுங்க, மக்கள் காலையில வாக்கிங் போறதுக்கு நடைபாதை அமைச்சு கொடுங்க, குழந்தைகள் விளையாடுவதற்கு இன்றைக்கு விளையாட்டு உபகரணங்களை அமைச்சு கொடுங்கன்னு சொல்லி ஒரு பெரிய திட்டமே இன்றைக்கு போடப்பட்டு இன்றைக்கு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற அந்த புத்தகத்துல வளசரவாக்கம் எஸ் வி எஸ் நகர்ல அந்த குளத்துக்காக நாலு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு நமது முதலமைச்சர் எனக்கு முன்னால் புக்காக போட்டு கொடுத்துட்டார். அது பக்கத்துல பாரதி வார்டு, பாரதி அண்ணாவலன் வார்டு. இன்னைக்கு பீர் கம்பெனி அங்க இருக்குது, உடையார் பீர் கம்பெனி. அவர் என்ன பண்ண தெரியுமா? அதுக்குள்ள அவர் காம்பவுண்டுக்குள்ள ஒரு சுடுகாடு இடம் ஒண்ணு, ஏறக்குறைய அஞ்சு கிரவுண்ட் இருக்குமா பாரதி, நாலு கிரவுண்ட் இடம் இருக்கு. அந்த நாலு கிரவுண்ட் எப்படி குளத்தை அடிச்சு தூக்கி அடிச்சு தூக்கணுமோ அதே மாதிரி அடிச்சு காலி பண்ணியாச்சு. அதை அடிச்சு சுத்தி காம்பவுண்ட் போட்டாச்சு. அந்த இடத்துல எனக்கு வந்து அரங்கம் கட்டி கொடுங்க, கல்யாண மண்டபம் கட்டி கொடுங்கன்னு சொல்லி உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்துல இன்னைக்கு ஒரு கோரிக்கை வச்சு, என்னன்னா இது ஒரு மாசம் நடந்த அதிசயம். அவங்க கேட்டு ஒரு மாசம் கூட இன்னும் முடியல, லெட்டர் கடிதம் கொடுத்தேன். அதற்காக இன்றைக்கு அந்த புத்தகத்துல என் முன் வைக்கப்பட்ட புத்தகத்தில் அந்த இருக்கிற அந்த இடத்துல பீர் கம்பெனிக்குள்ள இருக்கிற அந்த இடத்துல நாலரை கிரவுண்ட் இடத்துல ஐந்து கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு அரங்கம் கட்டுவதற்காக இன்றைக்கு ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. அயப்பாக்கம் ஊராட்சியில சாலை பணிகளுக்காக இன்றைக்கு அதற்கான ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. வாடகரம் ஊராட்சியில கன்னியாகுமரி சாலை ஏறக்குறைய ரெண்டு கோடி ரூபாய் செலவில் சிமெண்ட் சாலை அமைப்பதற்காக அதற்கான ஆணை வழங்கப்பட்டு இன்னைக்கு காலையில என்னுடைய இருக்கையின் முன்னால் எனக்கு மட்டுமல்ல தமிழகத்தில் இருக்கிற திமுக, அண்ணா திமுக, பல்வேறு கட்சியில் இருக்கிற அனைத்து இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை அத்தனை பேருடைய டேபிளுக்கு அந்த வரிசை முன்னால சீட்டுக்கு முன்னால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புக்கு வைக்கப்பட்டு ஒரு சாதனையை நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு படைத்திருக்கிறார் என்று சொன்னால் இதெல்லாம் ஒரு சின்ன சாம்பிள். இது இந்த ஆட்சியுடைய ஒரு சாதாரண விஷயங்கள், இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். இதற்கெல்லாம் நிறைய வேலைகள் செஞ்சிருக்கிறோம். கூவத்துல நூத்தி இருபது கோடியில பிரிச்சு பெரிய வேலை. இன்னைக்கு ராமச்சந்திரா பார்க் இன்னைக்கு பதினாறு ஏக்கரா இடம், பதினாறு ஏக்கர் எழுபது சென்ட் இடத்தை ராமச்சந்திரா பல ஆண்டுகளாக ஒய்எஸ்ஆர் லேண்டை அரசு அரசு கொடுக்காம வச்சிருந்தாங்க. ஆட்சியில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அந்த இடத்தை எடுத்து ஏறக்குறைய பனிரெண்டு பதினான்கு கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு பசுமை பூங்கா இன்றைக்கு சிஎம்டி நிதியிலே அமைக்கப்பட்டு இன்னும் ஜனவரி மாதத்துல அந்த பூங்கா திறக்க போறோம். இன்னும் ஒரு மாசத்துல திறக்க போறோம். முதலமைச்சர் திறந்து வைக்க போறார். இப்படி எண்ணற்ற பணிகளை இன்றைக்கு தொடங்கி நம்முடைய தொகுதியில் நடந்து வருகிறது என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து இன்றைக்கு நம்முடைய சின்னவர் வருங்கால மன்னவர் இந்த இயக்கத்தை இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் வழிநடத்திருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை நம்முடைய மதுரவாயல் தொகுதியில, குறிப்பாக சென்னை மதுரவாயல் தெற்கு பகுதியில நம்முடைய இன்றைக்கு ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கிற வழக்கறிஞருடைய அன்பு சகோதரர் பாலமுருகன் அவர்களுக்கும் வழக்கறிஞர் அணியை அணியை சேர்ந்த அத்துணை நிர்வாகிகளுக்கும், அதிலும் குறிப்பாக இந்த இயக்கத்தை இந்த வட்டத்தில் சிறப்பாக வழிநடத்துகிற அன்பு சகோதரர் சுந்தர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள் அத்துணை பேருக்குமே பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வாழ்த்துக்களையும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.